யாராவது இருக்கீங்களா? சீக்கிரம் வாங்களா, தண்ணியில குதிச்சிட்டா.
திவ்யா,
ஏய் வீரா, என்னடா ஏன் அப்படி அலறிச்சு எழுந்துக்கிற?
திவ்யா, திவ்யா, அவங்க தான் ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு இருக்காங்களே, அதுக்கே நீங்க கத்துறீங்க?
ஃபர்ஸ்ட் தண்ணி கொடுங்க, ஒரு தெளிட்டோம். தண்ணி குடி.
இல்ல அது
குடிட்டா முதல்ல, அப்புறம் பேசிக்கலாம். என்னடா என்ன பிரச்சனை?
இங்க இருந்து எழுந்து போனேனா?
நீ எங்கடா எழுந்து போன? நம்ம பேசிக்கிட்டே இருந்தா அப்படியே தூங்கிட்டியே.
இப்போ மீன் எடுத்துட்டு நான் அவளை பார்க்க போல.
ஏன்டா மீனே பொறிக்கிறாங்க?
இப்போதான் பொறிக்கிறாங்களா?
என்னதான் பிரச்சனை?
அவ எங்க?
கேட்ட பாரு, அவளே வந்துட்டான்.
இல்லை உங்க ஃபோன் எங்க வச்சிருக்கீங்க? எத்தனை வாட்டி பண்றது?
உள்ளே இருக்குடா. என்ன
எல்லாம் சாப்பிட வர சொல்லி எவ்வளவு நேரம் கூப்பிடுறது?
இல்லடா, இதோ வரோம்.
புஜி ஏன் டல்லா இருக்க?
இல்லை தூங்கினா திடீர்னு அலறிச்சு இருந்து உட்காந்து இருக்கா. அப்பத்துல இப்படிதான் இருக்கும்.
அம்மா பேசவே மாட்டுறாரு. அம்மா, என்னாச்சு?
வர்றா புருஷனுக்கு பொண்ணு எதை வேணா தாவுவீங்க.
இர்றா கமோன் கொஞ்ச நேரம். என்ன புஜி, என்ன பிரச்சனை?
இல்லை நீ போ.
அம்மா என்னாச்சு? ஏதாவது கனவு கண்டீங்களா? என்ன பிரச்சனை?
போன்றல கொஞ்ச நேரம் தனியா விடு.
அவகிட்டே என்ன மூஞ்சி காட்டுற?
டென்ஷன் ஆகாதீங்க, நான் கிளம்புறேன். அண்ணன் சாப்பிட கூப்பிட்டாங்க, நீங்களாம் சாப்பிட வாங்க.
லூசாடா நீ. நீ தூங்கி எழுந்து நீ கத்துற, அதுக்கு அவ என்னடா பண்ணுவா?
அவ இங்க இருக்க வரைக்கும் என்கிட்ட பேசாம இருக்கதான் அவளுக்கு நல்லது. நான் சொல்றீங்க ஒன்றும் புரியல, ஒன்றும் புரிய தேவையில்ல.
எங்க சொல்லி என்ன நடந்துச்சுன்னு?
இல்லடா நான் எப்படி தூங்குனேன்னு தெரியல. ஆனா நான் என்ன அது எனக்கு கனவு இப்போ வரைக்கும் ஒத்துக்கவே முடியல.
என்ன தாண்டா நடந்துச்சு?
இங்க இருந்து நான் அவளுக்கு மீன் எடுத்துட்டு போற மாதிரி கனவு கண்டேன்னா அவளுக்கு நான் ஊட்டி விட்டுட்டு இருக்கும்போது அத்தை பார்த்துட்டு கத்திட்டாங்க, அவளை அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவ இங்க இருந்து தண்ணியில குதிச்சிட்டாடா.
வளர்றதோ தான் நிக்கிறாள்ல, அது வெறும் கனவு, அதை விடு.
இல்லை எனக்கு கனவு மாதிரி இல்லை, இங்க ஏதோ நடக்க போறது எனக்கு முதல்ல தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கு. அவள் என் கூட க்ளோஸாக இருந்தாலும் நான் அவ கூட க்ளோஸாக இருந்தாலும் யாராவது பார்த்துட்டு ஏதோ பிரச்சனை வர வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நான் வீட்டுக்கு போய் பார்த்துக்கிறேன்.
அதை நீ அவகிட்டயே சொல்லியிருக்கலாம்ல. நீ சொல்லியிருந்தாலே அமைதியா இருக்க போற. அதுக்கு இப்படி மூஞ்ச காட்டி அனுப்புவ?
இல்லை அவள் பக்கத்தில் வந்தோடனே எனக்கு பயம் வந்துடுச்சு. எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல.
தே முட்டாள்தனம்ல உனக்கு.
விடுங்க, நம்ம சொல்லிக்கலாம். நீ சொல்லிடுற அவகிட்ட.
டீ, நான் பேசுறேன், இப்போ அமைதியா இருக்கியா? வா சாப்பிட போலாம். இப்ப திருப்பி வந்தா கூப்பிட மாட்டா.
ஏ ஆனால் அவகிட்ட இருந்து எப்படி நான் தள்ளி இருப்பேன்?
சாப்பிட்டு போய் தூங்கிடு. காலையில ஆயிடும், அவ்வளவுதான். சுத்தி பார்ப்போம், அப்படியே கும்பலா தானே இருப்போம்.
அவ இருக்கிற இடத்துல நான் இருக்க தயாரா இல்லை. இந்த பூட்டில் மட்டும் என்னை விட்டுரு.
சரிடா, அதை எதாவது பண்ணிக்கலாம் வா. இப்போ போய் சாப்பிடலன்னு வை, அவ டென்ஷன் ஆயிடுவா.
இல்லை எனக்கு சாப்பாடு வேண்டாம்,
ரெண்டா பிரச்சனையாகும்.
ப்ளீஸ்டா என்னை விட்டுருங்க.
சரி சரி வா போலாம்.
போகலாம்.
வாங்க வாங்க. என்ன ரொம்ப சீக்கிரம் வந்துட்டீங்க?
என்னடா என்ன ஓட்டுறீங்களா?
நிஜமா சொல்றேன், நீ மட்டும் தான் வந்திருக்க, மத்தவங்களாம் வரல.
தெரியல, திவ்யா இங்க வரல, அவங்க தாத்தா அவங்க மாமி கூட தான் இருக்க போறேன்னு சொல்லிட்டா. சரி அவளே வரலன்னும் போது நாங்களும் வரல. ஃபர்ஸ்ட் அவங்க தாத்தா அவங்களுக்குள்ள ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்புறம் மாமிங்குள்ள நைட் ஸ்பெண்ட் பண்ணலான்னு. அங்கே ஒரே கேமு விளையாட்டு தான். ஸோ நாங்கள் அங்கே விளையாட போகிறோம்.
இப்போ நீங்க யாரும் வரல.
இல்லை என் ஃபோனை சார்ஜ் போட வந்தேன், போட்டு போகிறேன், அப்புறம் பார்த்து ஆஃப் பண்ணிடுங்க, புரியுதா?
சரிங்க மேடம், நாங்களாம் வரலாமா?
சாரி, இது கேர்ள்ஸ் ஃபன்
வெறும் லேடிஸ் தான் இருப்பீங்க.
அப்படிதான் சொல்லிட்டா என் நாத்து. அதனால நாங்கள் என்ஜாய் பண்ண போகிறோம். பாய்.
Bye bye. ஏ சாப்பிட்டாளா?
தெரியாது, நான் பார்க்கல. சரி பாய்.
ஏய்
டாடா.
இன்னும் என்னடா தான் வரல, உங்ககிட்ட தான் இல்லை இல்லை அப்புறம் என்ன
ஏய் ஒரு வேளை அவ தப்பா புரிஞ்சு என்ன ஒதுக்கி வைக்கிறாளா?
சொன்னேன்? இதை வந்தால் சென்னையில் பார்த்துக்கலாம், நல்ல வீடு.
திரும்ப என்ன வெறுத்துட்டானா? பேசுன்னு தானே சொன்னேன்.
ஆமா, நான் கிட்ட வந்தாலும் நிற்க தயாரா இல்லை. நான் என்ன பண்ணட்டும்? ஆமா, நாங்கள் பேசினா கூட அவ பேச தயாரா இல்லை. அவ ஏதாவது வேற யாரையாவது கூப்பிட்டு வேற ஏதாவது பண்ணிட்டு ஓடிடுறா.
எனக்கு இன்னும் பயமா இருக்கு.
எல்லாரும் கூடயும் தானே இருக்கா, அப்புறம் உனக்கு என்ன பிரச்சனை?
வருவா புரிய வச்சிடலான்னு யோசிச்சேன்.
சரி காலைல புரிய வச்சுக்கலாம்.
அது
அப்படி தானே விளையாடிட்டு இருக்கா, புரியுதா?
ம் புரியுது.
அப்புறம் என்ன, ஃப்ரீயா விடு.
சரிடா.
என்னடா நைட்டும் தூங்கல இப்படி வந்து நின்றுட்டு இருக்கீங்க?
ஆனால் பூட்டில் யாரும் காணோம்.
இல்லையே, நான் உன் கூட தானே இருந்தேன்.
ஏய், எவ்வளோ நேரம் கத்துறேன் உங்களை, எவ்வளோ நேரம் கூப்பிடுறது, எങ്ങനെ மதிக்கிறீங்க?
சரியா கவனிக்கல.
காஃபி தான் வேணுமா? அங்கிருந்து கத்தின்னு இருக்கேன்.
இல்லையா? ஆ, மற்றவங்களா எங்க?
ஸ்பீடு போட்டாமே இங்க இருந்து சுத்தி கட்டுவாமே, அதில் போயிருக்காங்க.
இவன் போயிருக்காளா?
ஏன் இப்படி பத்தற?
நீ அமைதியா இரு,
போயிருந்து விழுந்து
இல்ல அவளாம் போல ஆண்டு செண்டுங்க எல்லாம் போயிருக்குதுங்க. அவ சாதா படகுல தான் போனானே, எங்க போனான்னு தெரியல.
படகுல போயிருக்காளா?
ஆமாண்டா, அவ அப்படியே வீட்டுக்கு போயிடுவா, நம்மள அந்த வீட்டுக்கு போகணும்.
என்ன சொல்றீங்க? ஏன் போனோம்?
என்ன கேட்டா எனக்கு எப்படிடா தெரியும்? கையில அவங்க அப்பா அவங்க அம்மா போனாங்க கூட அவளையும் கூட்டு போயிட்டாங்க. என்னன்னு எனக்கு தெரியாது. உங்க தாத்தாட்ட தான் பேசிட்டு போனாங்க. வேணா உங்க தாத்தாட்ட போய் கேட்டுக்கோ. குடிங்க தான் கேட்க வந்தேன். அந்த குடிங்க அங்க ஃபிளாஸ்க்ல இருக்கு.
நான் வந்து குடிக்கிறாயா?
ஆ எத்தனை கேள்வி கேட்கறானுங்க.
என்னடா
பயமா இருக்கு. அவளுக்கு ஃபோன் போடு, படகுல போகணும்.
எப்பயோ கிளம்பியிருக்காங்க.
அவ இந்த தண்ணி வந்து சேஃபாக வெளியே வந்துட்டான்னு மட்டும் தெரிஞ்சுக்கோ. ப்ளீஸ்டா ப்ளீஸ்.
இவன் ஒரு கிறுக்கன், இவன் ஒரு கனவு கண்டுட்டு நம்மளையும் பயன்படுத்துவான், அவனும் பயந்துக்கிட்டே இருப்பான்.
தங்கச்சி மேலே துளி கூட பாசம் இல்லைல்ல?
அப்பா சாமி போதும், அதனால தான் என்ன பயன்படுத்தாதன்ற கேட்கறேன் கேட்கறேன்.
கையில் எங்கே தாண்டா இருக்கா? நம்மளே வீட்டுக்கு வந்துட்டு அவங்க வரல.
இல்லடா ஷாப்பிங் போயிருக்காங்க. அவங்க அப்பா அம்மா எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்களாம். அதனால அதை வாங்க அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போயிருக்காங்க. எல்லாருக்கும் என்ன பிடிக்கும்னு தெரியாதுல, திவ்யமாக்கு தெரியும்ல, அதான். ஸோ அவங்க நாலு பேரும் ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்காங்களாம், வந்துருவாங்களாம்.
ஏ அவள் நார்மலாக தானே இருக்கா?
நார்மலாக இருக்காளா? அவங்க மூணு பேரும் உண்டு பண்ணி சேட்டை பண்ணிட்டு இருக்காளாம், பேத்திட்டு இருக்காளாம், ஓட விட்டுட்டு இருக்காளாம். நீ வேற
ஏ என்ன வெறுத்துட்டாளா? இல்லை என்ன தூக்கி போட்டுட்டாளா?
டா ஏன்டா அப்படிலாம் யோசிக்கிற?
இல்லை நான் போன்னு சொன்ன உடனே போயிட்டா. அதுக்கப்புறம் பேசலை, என்னை பற்றி யோசிக்கல, என்னை வந்து பார்க்கல, கேட்கல. எனக்கு பயமா இருக்கு. இதோட நான் தள்ளி வச்சிருவாளா? ஏய் நம்ம வீட்டில் நான் தாங்கிக்க மாட்டேன்டா. இங்கெல்லாம் கூட நான் பல்லு கடிச்சு பொறுத்துக்கிட்டேன். நம்ம வீட்டில் நான் தாங்கிக்க மாட்டேன்டா. கே தெரியும் அந்த ரூம்ல வெளியே நான் சத்தியமாக நடந்துக்க மாட்டேன்னு.
அதெல்லாம் பண்ண மாட்டேன்டா, நீ ஏன்டா இப்படி கிறுக்காவே யோசிக்கிற?
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, பயமா இருக்கு.
பயந்து என்ன பயம் புத்திராத, புரியுதுல்ல?
ஆனா வர மாட்டீங்க. எங்க அவ?
ஏன்னு
சொல்லுங்க ப்ளீஸ்.
தாண்டா ரெடி ஆயிட்டு இருக்கா.
நான் போய் அவளை பார்க்குறேன்.
ஏய் விளையாடுறியா?
என்னால் அவளை பார்க்காம இருக்க முடியாது. பைத்தியம் பிடிச்சிரும்.
ஏய், சரி போ, சண்டை போடாத.
நான் சண்டை போட போகிறேன்.
எனக்கும் வரணும்னு ஆசையா இருக்கு. இங்கே வேலை இருக்கே, வேலையெல்லாம் முடிச்சுட்டு பொறுப்பெல்லாம் கொடுத்துட்டா ஒரு பத்து நாள் ஃப்ரீயா இருக்க மாதிரி வரும். நான் கிளம்புறது எங்களுக்கும் வருத்தமாக தான் இருக்கு.
சரி பாருங்க, டக்குன்னு கொடுத்துட்டு வாங்களேன்.
உங்களுக்கும் ஆசையாக தான் இருக்குது. மொத்தமாக திடீர்னு வீடு காலியானா ஒரு வாரம் ஜாலியாக தான் இருந்துச்சு. என்ன பண்ணுறது? கண்டிப்பாக வருவோம்.
சரி சரி.
எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இன்னும் என்ன எடுத்து வைக்கணும்?
குட்டிமா குட்டிமா
என்ன புஜ்ஜி?
சாரிடா.
எதுக்கு?
ப்ளீஸ் இங்கே வாயேன்.
என்னம்மா?
என்னை தொடக்கூடாது, என் கிட்ட இருக்கக்கூடாது, அந்த கை இப்படி வச்சிருக்கியா என்ன?
ஏச்ச லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணனா அங்க இருந்த எண்ணெய் ஊத்திக்கிச்சு. அது கையில தொடச்சி எடுத்துட்டேன்னா அது பிசு பிசுன்னு இருக்கு. கை கழுவுற இருக்கு, அப்படிதான் இருக்கும்.
ஏன் சொல்லு, அதனால தானே என்னை தள்ளி வைக்கிறியா?
நான் ஏன் உங்களை தள்ளி வைக்க போறேன்?
நான் பேசுனது உனக்கு ஏதாவது கோவமா?
இல்லையே.
ப்ளீஸ் உண்மையை சொல்லு, மறைக்காத.
பாரேன், இவரு உங்க மேல எனக்கு என்ன கோவம்?
அதனால தானே காலையில் சொல்லாம போனேன். நைட்டு என் கூட தூங்கல, இப்போ வரைக்கும் என் கண்ணில் படாமல் இருக்க.
அச்சோ அப்படிலாம் இல்லை. நீங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக என்ன அவாய்ட் பண்றீங்கன்னு தெரிஞ்சுது. சரி நான் கிட்ட வந்து உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் தள்ளி இருந்தேன், அவ்வளவுதான். நீங்க எப்போ நார்மலா வருவீங்க, நீங்களும் என்கிட்ட வருவீங்கன்னு தான் எனக்கு தெரியுமே.
அப்படிதான் யோசிச்சேன். என் மேலே கோவம் இல்லை.
ஆச்சா உங்க மேல நான் ஏன் கோவப்பட போறேன்? நைட்டு அதனால தான் நான் தள்ளி வச்சேன். தள்ளி வைக்கல, அதனால சரி உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நான் அவங்க கூட ஜாலியா இருந்துட்டேன். காலையில அங்கிள் ஆண்டியே கூப்பிட்டு போயிட்டாங்க. அதனால அவங்க கூட வெளியே போனதுனால பிஸி ஆயிட்டேன். திருப்பி வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் கரெக்டாக தனியாக பிரித்து எடுத்து கொடுத்தேன். அதெல்லாம் முடிச்சுட்டு எல்லார் லக்கேஜும் பார்த்தேன். ஸோ நான் பிஸியாக இருந்ததுனால உங்களை பார்க்கல, அவ்வளோதான். அதனால உங்க கண்ணில் பட்டிருக்க மாட்டேன்.
அவ்வளோதானே?
ஆமா அவ்வளோதான். ஏன்? ஓய் என்ன ஆச்சு உனக்கு?
ப்ளீஸ் கொஞ்ச நேரம் இப்படி
என்ன நம்ம கிளம்ப வேண்டாவா?
Five minutes please. Five minutes லேட்டாக போனால் ஒன்றும் ஆகாது.
என்னக்கு இருக்கு, நம்ம வீட்டுக்கு தானே போறோம், அப்புறம் என்ன?
ப்ளீஸ்டா.
சரி இதுக்கு என்னதான் கனவு கண்டீங்க?
அதை பற்றி கேட்காத. இனிமேல் அதை தெரிஞ்சுக்க வேண்டாம். அதை பற்றி யோசிக்கவும் வேண்டாம்.
சரி நான் தெரிஞ்சிக்கல, யோசிக்க வேண்டாம். அப்புறம்
கொடு ப்ளீஸ் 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 ப்ளீஸ்
எங்க டைம் ஆயிடுச்சு வாங்க.
ப்ளீஸ். நான் நார்மல் ஆகணும்ல.
நார்மலாக தேவையில்ல.
ப்ளீஸ்
ப்ளீஸ் எதுவானாலும் சென்னையில பார்த்துக்கலாம். ஆமா டைம் ஆயிடுச்சுமா. எல்லா லக்கேஜும் ஏத்திட்டாங்கம்மா. நான் கையெல்லாம் கழுவிட்டு வரேன்.
தள்ளி வைக்காத.
கட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்க, தள்ளி வைக்காதன்றீங்க. சரி கணக்கு வச்சுக்கோங்க, நான் உங்க வீட்டில் தரேன். ப்ளீஸ் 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 போன உடனே கூட தரேங்க, வேண்டாம் ப்ளீஸ், டைம் ஆகுது.
சரி வேண்டாம் வேண்டாம் போகலாம்.
என்ன அதிசயம், சொன்ன உடனே ஓகே சொல்லிட்டீங்க. நீங்க அவ்வளவு நல்லவர் இல்லையே, என்ன கதை?
தெரிஞ்சுக்கவே வேண்டாம்.
நான் தெரிஞ்சுக்க கூடாது.
இஷ்டம் வேண்டாம்.
நம்ம வீட்டுக்கு போலாமா?
முதல்ல போகலாம். நமக்கு இந்த கேரளாவே வேண்டாம்.
அவே வேண்டாம். அப்ப இனிமேல் கூப்பிட்டு வர மாட்டீங்க?
இனிமேல் இந்த கேரளா நமக்கு வேண்டாம். நம்ம நம்ம வீட்டுக்கு போகலாம். நம்ம இனிமேல் உட்கார்ந்து கொண்டு இங்கே வர வேண்டாம்.
சரி, வர வேண்டாம், போலாமா?
போகலாம். ப்ராமிஸ் பண்ணு.
ப்ராமிஸ் பண்ணணும்.
இந்த கேரளா வேண்டாம். அப்புறம் நான் சொல்கிறதெல்லாம் செய்வேன், ப்ராமிஸ் பண்ணு.
புரியல.
இந்த கேரளா வேண்டாம், நான் சொல்கிறதெல்லாம் செய்வேன், ப்ராமிஸ் பண்ணு. ப்ளீஸ் பண்ணு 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 பண்ணு.
இருக்கு, அதெல்லாம் வீட்டுல பேசிக்கலாம் வா.
அப்புறம் இல்லை
சொல்றதை நீங்க கேளுங்க, டைம் ஆச்சு. இப்ப மம்மி வருவாங்க.
வா.
மம்மி
என்ன போகிறேன்னு சீக்கிரம் வா.
என்ன மம்மி இப்படி பயப்படுறாரு? என்ன மம்மின்னு சொன்ன அடுத்த செகண்ட் இப்படி விட்டு ஓடிட்டாரு? அப்படி என்ன இருக்கு மம்மில தெரியணுமே. அண்ணி உங்களை பிடிச்சாதான் உண்டு. என்ன நடந்திருக்கு? சென்னையில பாத்துக்கலாம், இப்ப எதுவும் வேண்டாம், கிளம்புவோம்.
இல்லடி எங்களுக்கு புரியல. இங்க எல்லாம் ரெடி ஆயிட்டு கிளம்பலான்னு உட்காரும்போது என்னடி பசிக்குன்னு உட்காந்து தின்னு இருக்கீங்க? அண்ணி ஃப்ளைட்டு அங்க எதுவும் உங்க தம்பி வாங்கி தர மாட்டார். பசிக்குதுல்ல, சாப்பிட்டு கிளம்புனா அப்புறம் போய் தூங்கிடலாம். அப்படியே
அப்படியே போய் தூங்கிடுவேன்.
என்னங்க போய் சோறாக்கி குழம்பு வச்சு யாருக்கு இந்த வேலை? சாப்பிட்டோமா தூங்கணுமான்னு இருக்கணும்.
ஆ, இந்த சாப்பாடு எது?
அதெல்லாம் வரும்போதே அண்ணா விட்டு ஆர்டர் பண்ண வச்சிட்டோம்.
வேலை வேற பார்த்துருக்கீங்க.
ஏதாச்சும் சாப்பாடு பிடிச்சிருக்கு சொன்னாங்க. சரி அது இங்க ஒரு ஹோட்டல்ல மட்டும் தான் விற்கும் எப்பவுமே. அங்கிருந்து இவங்களுக்கு வாங்கிட்டு வந்தாச்சு.
சாப்பாடை டேஸ்ட் பண்ணணும்னு சொன்னா பத்தியா ஒருத்தி, அவ இதை சாப்பிட்டாலாம் கூட நான் பார்க்கல. ஆனா இதை வெளுத்து கட்டுறது நீங்க தாண்டி.
வேற வேலை இல்லை.
மாப்பிள்ள வந்து உன்னை ஓட ஓட்ட அடிக்க போறான் பாரு. டைம் ஆகுதுன்னு எல்லாரும் திட்டிட்டு இருந்தா இப்ப பாரு.
நல்லா சமாளிச்சுக்கலாம். மொத்தத்தில் சோறு முக்கியம். சாப்பிட்டு வர வெயிட் பண்ணுங்க.
இல்லடி உங்ககிட்ட.
சரி விடுங்க, நீ சாப்பிட்டு வரட்டும்.
சொல்லுங்க, எங்க மாமா வேணும்ன்றது. இதே நான் பண்ணிருக்கணும், கழுவி கழுவி ஊற்றிருப்பாரு. இன்னும் உனக்குலாம் தரம் பத்தல. சரி அப்படியே வந்துட்டு போற, சீக்கிரம் சாப்பிடுங்க.
எங்க ரெண்டு நிமிஷம் கீழே கூட இல்லாம ஏங்க இப்படி இழுத்துட்டு வரீங்க?
இது நைட்டு தானே, தூங்கலாம். இங்கே எழுந்துட்டு அப்புறம் வேணும்னா போகலாம்.
இது
பார்த்தா நான் உண்மையாக தான் சொல்கிறேன்.
ஏன் இருக்கு பையா? ஏன்?
அதான் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு இல்லை, எங்கே சுற்றிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாலும் வந்த அன்னைக்கு என் கூட மட்டும்தான் இருக்கணும். இது நம்ம ரூல் தெரியும்ல.
அப்படி எப்ப நம்ம ரூல் போட்டோம்?
ஏன் ஊருக்கு போகிறதுக்கு முன்னால் ஊருக்கு போயிட்டு வந்து கூடல, அப்புறம் இங்கேருந்து போகிறதுக்கு முன்னால் கூட என் கூட மட்டும் தானே இருந்த. வந்ததுக்கப்புறமா ஒரு நாள் என் கூட. இது இனிமேல் நம்ம ரூல் தெரிஞ்சுக்கோ, இது ஒரு சொல்ல மாட்டேன்.
தோடா நாளைக்கே காலேஜ் போய்டும், விளையாடுறீங்களா?
எனக்கு வெறுப்பு ஏத்துனு வைக்கேன் என்னன்ற.
அம்மே அம்மே ஏன் அம்மே இப்படி பண்ற?
சரி நீ என்ன பண்ணுறீ பண்ண
உடனே பிடிவாதம். சரி இருக்கேன். என்னதான் பிரச்சனையோ உங்களுக்கு? டார்ச்சர் பாய்.
இதான் சலிச்சுக்கிறீங்க, என் கூட இருக்கிறது கூட சலிப்பு வருமோ?
சலிப்பு வரும். என்ன
நல்லா பேசுறனால அதான் நான் பண்ணுற தப்பு. உன்கிட்ட பேச்சுவார்த்தையே வச்சுக்கூடாது. செயலில் காமிச்சா தான் நீ சரிப்பட்டு வருவேன்.
அம்மே ஏன் அப்படி தள்ளிட்டு மேலே வந்து விழுந்திருக்க?
நான் இங்கே மேலே வந்துருக்கேன், நான் படுத்துட்டு இருக்கேன்ப்பா. எனக்கு தூக்கம் வருது.
ஏன் மேலே படுக்கக்கூடாது, போய் பெட்டு மேலே படுக்கணும்.
எனக்கு எது பெட்டோ அது மேலே தான் நான் படுப்பேன், அவ்வளோதான்.
சார் என்ன மார்க்கமாக தெரியுறீள்?
மார்க்கமாக தெரியுறேன்.
பார்க்கறது என்ன மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் பேசல, கிட்ட வரல, என்ன கதை?
புரியல.
வீட்டில் பேசிட்டே இருக்கும்போது மம்மி வராங்கன்னு சொன்னோன்னே பிச்சுக்கிட்டு ஓடுனீங்களே, அதுக்கப்புறம் நீங்கள் என் பக்கத்தில் வரவே இல்லையே. அதிசயமாக காரில் பக்கத்தில் வரல, ஏர்போர்ட்டில் பக்கத்தில் வரல, திருப்பி அங்கே ஏர்போர்ட்லேயும் பக்கத்தில் வரல, ஃப்ளைட்டில் பக்கத்துலேயே உட்காரலையே. என்ன எங்கள் அண்ணானி கூட விட்டுட்டீங்களே, என்ன கதை? அதை கேட்குறேன். போய் பவ்யமாக டேடி மாமா பக்கத்தில் உட்காந்துக்கிட்டீங்க.
அப்பா கூட உட்காரணும்னு தோணுச்சு, சரி என் மாமா கூட உட்காரணும்னு தோணுச்சு, உட்காந்தேன்.
அப்பா மாமா கூட உட்காரணும்னு உங்களுக்கு தோணுச்சு. ம் சரி சரி. அப்போ இப்போ ஏன் அவங்க கூடயே போய் தூங்குங்களேன்.
இந்த வீடு வாசப்படி மிதிக்கிற வரைக்கும் தான், மிதிச்சதுக்கப்புறம் கிடையாது. புரிஞ்சதுல?
என்னதான் உங்கள் பிரச்சனை?
எனக்கு என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை.
பிரச்சனை இல்லை,
இல்லை
எதுவுமே யோசிக்கல.
யோசிக்கல. இப்போ என்னன்ற?
உடனே ரவுடி வந்துடுவான். பே உங்ககிட்ட பேச தேவையில்ல.
என்ன என்னென்ன? சரி சரி சரி, ப்ளீஸ் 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 பேசு பேசு பேசு.
ஒன்றும் தேவையில்ல, எனக்கு தூக்கம் வருது, வழி விடுங்க.
கோவமா இருக்காதா?
கடுகடுன்னு இருக்குது நீங்கள் என்னன்னே சொல்ல மாட்டீங்க, ஆனால் கடுகடுன்னு மட்டும் இருக்கீங்க.
அப்படிலாம் எதுவுமே இல்லை.
சரி, என்னை ஏன் ரெண்டு நாள் அவாய்ட் பண்ணீங்க? அதுக்கான காரணத்தை மட்டும் சொல்லுங்க.
ப்ளீஸ் அது மட்டும் வேண்டாம்.
சரி வேண்டாம்.
ஏ கோமா சொல்லு, கோமா.
தூக்கம் வருது, கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா தூங்குவேன்.
கோவப்படுத்த குட்டிமா,
விட்டா தூங்குவேன்.
எதுக்கு இப்படி கோவமா இருக்க?
எங்கே கோவமா இருக்க? ஒரு விஷயம் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. சரி, நான் அதுலேருந்து வெளியே வந்துட்டேன்ல. நீங்கள் அதே பிடிச்சிக்கிட்டு அதனால கோவமா இருக்கே கோவமா இருக்கேன்னு கேட்டால் என்ன சொல்ல முடியும்? ஒருத்தர் எதுவுமே கம்பல் பண்ண முடியாதுல்ல. உங்ககிட்ட தெரிய வேணாம்னு நினச்சா ஓகே, தெரிய வேண்டாம், அவ்வளோதான். எனக்கு அது தெரிய தேவையில்லைன்னா தேவையில்லை, அவ்வளோதான், விடுங்க. நான் அதை கம்பல் பண்ண மாட்டேன், கேட்க மாட்டேன், ஒன்றும் பண்ண மாட்டேன்.
வழி விட்டா நான் தூங்குவேன்.
ப்ராமிஸ் பண்ணு.
என்ன ப்ராமிஸ் பண்ணணும்?
நான் கேட்குறத நான் செய்வேன், ப்ராமிஸ் பண்ணு.
அப்படிலாம் பண்ணணும்?
ப்ளீஸ், நான் ஒன்று சொல்லுவேன், நான் சொல்கிற மாதிரி செய்யறது மட்டும் பண்ணு.
நான் எந்த ப்ராமிஸும் பண்ண தயாரா இல்லை. எனக்கு தூக்கம் வருது, வழி விடுங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், இந்த ஒரு ப்ராமிஸ் மட்டும் பண்ணு ப்ளீஸ்.
எதுவும் பண்ண தயாரா இல்லை.
ப்ளீஸ், இந்த வீட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் என்ன சண்டை இருந்தாலும் தப்பான முடிவு எடுக்க மாட்டேன் மட்டும் பண்ணு ப்ளீஸ்.
வழி விட்டா நான் தூங்குவேன். ஆ அப்படியே இருங்க, நான் தூங்கிக்கிறேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ப்ராமிஸ் பண்ணாமல் தூங்காத.
Good night.
புரிஞ்சுது, நான் சொல்கிறேன், ப்ளீஸ் சொல்கிறேன், கேளு கேளு.
ஏதோ வேண்டாம், தூக்கம் வருது, வழி விடுங்க ப்ளீஸ்.
வேண்டாம் அப்படின்னு என்கிட்ட விருப்பம் காட்டுவேன், எனக்கு தெரியும். என்னை விட்டு தள்ளி போயிடுவேன், எனக்கு தெரியும். என்னை தள்ளி வச்சிருவேன், எனக்கு தெரியும். இதெல்லாம் நீ பண்ணுவ, கொன்றுவேன்.
எனக்கு எதுவுமே பண்ணுற ஐடியா இல்லை. எனக்கு தூக்கம் வருது, அவ்வளோதான். என்னை விட்டிங்கன்னா நான் தூங்குவேன்.
பரவாயில்ல, கேட்டு தூங்கு, ஒன்றும் தப்பு இல்லை.
என்ன
இல்லை, நீ கேர்ள்ஸ் கூட பேசிட்டு இருந்தியா? அப்போ நான் பாய்ஸ் கூட பேசிட்டு இருக்கும்போது தெரியாமல் தூங்கிட்டேன். அப்போ ஒரு கனவு வந்துச்சா?
இதெல்லாம் ஒரு கனவுன்னு எதுக்கு நீங்கள் பயந்துட்டு இருக்கீங்க?
எனக்கு அது கனவு மாதிரியே இல்லை, அப்படியே நடந்த மாதிரி இருந்துச்சு.
சரி, அதுக்கு
அதான் நீ நானும் பேசினது பிரச்சனை வந்துருமோன்னு பயந்து தான் ஒதுக்கி வச்சேன்.
நான் ஏன் போய் தற்கொலை பண்ணிக்க போறேன்?
எனக்கு பயமா இருக்கு.
இதுக்கு முன்னாடி நடக்காத பிரச்சனையை புதுசாக இப்போ ஏதாவது நடந்துட போது, நீங்கள் யாருமே இல்லாத போது நடந்த பிரச்சனையே சமாளிச்சிட்டேன். இதுக்கப்புறம் நீங்களே கூட இருக்கீங்க, நான் சமாளிக்க மாட்டேனா?
இல்லை, பயமா இருக்கு.
நான் தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு கோழெல்லாம் கிடையாது, புரியுதா? அவ்வளோ கேவலமான விஷயத்த நான் பண்ணவும் மாட்டேன். எந்த பிரச்சனையும் நான் ஃபேஸ் பண்ணுவேன், அவ்வளோதான். நான் எதுக்கு வாழ்ந்து சமாளிக்கிறத விட்டுட்டு போய் அடுத்தவங்க சொல்றதை உண்மைன்ட்டு தற்கொலை பண்ணிக்கணும்? அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன்.
பரவாயில்ல, ப்ராமிஸ் பண்ணு.
சரி, அப்படி பண்ணாதான் நம்புவீங்கன்னா பண்றேன். எதுக்காகவும் யார் என்ன பேசினாலும் என்ன நடந்தாலும் நான் தப்பான முடிவு எடுக்க மாட்டேன், புரியுதா? இது உங்க மேல ப்ராமிஸ். போதுமா?
அது போதும். எவ்வளோ பயமா இருந்துச்சு தெரியுமா?
ஆனா யாராவது பயப்படுவாங்களா?
எனக்கு கனவு மாதிரி இல்லை.
இல்லை எட்டுன்னு தள்ளி இருப்பீங்க. வர்றா
கேரளா அங்கே தான் ஆறுல இருந்துச்சு. இங்கெல்லாம் அதெல்லாம் கிடையாதுமா, கிடையாது கிடையாது.
தேடிங்க நீங்க. ஆனா
நான் உண்மையை தான் சொல்கிறேன். ஏய், இன்னும் வட்டி அசல் எல்லாம் கேரளாவில் சொன்ன மாதிரி ஞாபகம்.
ஏன் காது எதுவும் கேட்கல, எனக்கு தூக்கம் வருது.
ஹலோ, என் வட்டி அசலும் வேணும்.
அதெல்லாம் எதுவும் கிடையாது, தள்ளி போங்க, வலிக்குது.
சுகமாக இருக்கு.
இருக்காது பின்ன சார் இருக்கு.
அந்த வீட்டில் படுக்கிறத விட இந்த வீடு தான் நல்லா இருக்கு.
இருக்கும் இருக்கும். எனக்கு தேவி தர்மத்துக்குள்ள பெற்று போட்டிருக்காங்க.
என்ன வேணா சொல்லிக்கோ, அதெல்லாம் எனக்கு அது கேட்காது.
அம்மே, ரொம்ப நேரம்லாம் தாழ முடியாது. ஏதோ கொஞ்ச நேரம் படுத்துட்டா நகர்ந்துடணும். வெயிட்டு தாழ்றதா?
அதெல்லாம் தாழலாம், தாழ் தாழும்.
அட்டம் பிடிச்சிங்கன்னு வைங்களேன், அவ்வளோதான் விடுங்க.
முடியாது முடியாது முடியாது.
அதானே என்னடா என்ன ரவுடி வழியே வரலையேன்னு பார்த்தேன்.
சரி, தர வேண்டிய பேலன்ஸ்லாம் தான்.
சீக்கிரம் சீக்கிரம் வெயிட் பண்ணுறல. எவ்வளோ வெயிட் பண்ணுவாங்க கொடுத்த கடன் கேட்கறதுக்கு?
ஒரு பெரிய இவர் ஃபினான்ஸ் கம்பெனி வச்சிருக்காரு. இவர் என்கிட்ட ஃபினான்ஸ் கொடுத்துருக்காரு, அதுக்கு வெயிட் பண்றாரு.
கூட வெயிட் பண்ணலாம், இதுக்கெல்லாம் வெயிட் பண்ண முடியாது. சீக்கிரம் சீக்கிரம் ஸ்பீட் வட்டி போட்டுரும் பார்த்துக்கோ.
வட்டி போட்டாலும் நான் கடன் அடைக்கிறதாவே இல்லை.
ஒருத்தன் கொடுத்த வாக்கையும் ஒருத்தர்கிட்ட வாங்கின கடனையும் திருப்பி கொடுக்கணும், புரியுதுல? ஏமாற்றக்கூடாது.
பரவாயில்ல, நான் ஏமாத்திட்டே போறேன்.
அப்புறம் என்ன வன்முறையை யூஸ் பண்ண வைக்கிறது நீ தான், இப்பவே சொல்லிட்டேன்.
ஏங்க படுங்க, டயர்டா இருக்கு, அப்புறம் பேசிக்கலாம்.
ஒரு டாபிக் அப்படியே தூக்கி போடுறதுல எனக்கு விவரம் இல்லை.
ஃபுல்லாக உங்க கூட தானே, அப்புறம் என்ன? கொஞ்ச நேரம் தூங்கலாம் ப்ளீஸ்.
அப்புறம் இப்படி தான் தூங்குவேன். சீக்கிரம் வட்டிக்கு ரெடி பண்றியா இல்லை இப்படியே தூங்குறியா?
பரவாயில்ல, நான் இப்படி தூங்குறேன். எனக்கு தூ- கண்ணு சுக்குது, எனக்கு சுத்தமாக முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல.
சரி சரி தூங்கு. எனக்கு போர் அடிச்சா எழுப்பி விட்டுருவேன்.
அதான் தெரியுமே.
அப்பெல்லாம் வட்டியா ஒன்றும் சொல்ல முடியாது.
சொல்ல மாட்டேன். இப்போ விடுங்க, கொஞ்ச நேரம் தூக்கம் வரேன்.
தூங்கிக்கோ, good night.
Good night, good night.
Okay.
எது இருந்தாலும் தூங்கி எழுந்து.
சரி.